ஆனால் எடப்பாடி அதுக்கு பொருத்தமானவரானா உறுதியாக இல்லைன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எடப்பாடி புரட்சித் தலைவரை போல, புரட்சித் தலைவி அம்மா அவர்களைப் போல ஒரு வலிமையான மாபெரும் மக்களை வசீகரிக்கிற தலைவர் இல்லாட்டி பரவாயில்ல, குறைந்தபட்சம் அவர்களுக்கான நேர்மை இருக்கணும். ஒரு அரசியல்வாதிகிட்ட தனக்கு முதல்வர் பதவியை தந்த சின்னம்மா அவர்களையே நிராகரித்து விட்டு தன்னுடைய பதவியை அதன் மூலமாக கட்சியில் கிடைத்த தனக்கான தலைமை வாய்ப்பை அவர் முழுமையாக இந்த 5 ஆண்டு காலம் அவர் தனக்கான ஆதரவை பெருக்குவதிலேயே குறியாக இருந்து உச்சபட்சமாக இந்த பொதுக்குழுவில் தான் தான் ஒற்றை தலைமை என்கின்ற முழு அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு எத்தனிக்கிறார். அப்போ அதில் நேர்மையற்ற நிலை இருக்கிறது. இரட்டை தலைமை என்கின்ற சமாதிகாரத்தை பெற்றிருந்த தன்னோடு 40 ஆண்டு காலம் இரவு பகலாக 24 மணி நேரமும் அரசு நிர்வாகத்திலும் கட்சி நிர்வாகத்திலும் பயணித்த புரட்சித் தலைவி அம்மா அவர்களினுடைய கட்டளை ஏற்று 2 தளபதிகளைப் போல பயணித்த அந்த இரட்டை தலைமை இபிஎஸ் ஓபிஎஸ் என்கிற ஒருங்கிணைப்பாளரை ஏமாற்றிவிட்டு ஒற்றை தலைமை குறித்த விவாதத்தை நான் முன்வைக்க போகிறேன், அல்லது இந்த முழக்கம் கட்சிக்குள்ளிருந்து வருது, அப்போ நம்ம 2 பேரத்தில் யாரோ ஒருத்தர் அல்லது கட்சியில் யார் ஒருவர் வேண்டுமானாலும் நாம் ஒற்றை தலைமைக்கான விவாதத்தை நம்ம கட்சிக்குள்ள தலைமை செயலாளர்களோ அதை நிர்வாகிகளோட நம்ம கலந்து பேசுவோம், செயற்குழுவில் பேசணும், பொதுக்குழுவில் பேசி அதற்கான முறையை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அறிவுபூர்வமாக நேர்மையாக அந்த விவாதத்தை முன் வச்சிருந்தாருன்னா எடப்பாடியை நம்ம இப்பவும் ஏற்போம். எதிர்காலத்தில் அவர் வெற்றி பெறுகிறார், வெற்றி பெறல ரெண்டாவது பிரச்சனை. ஆனால் பதவியை கைப்பற்றுவதற்கு எப்படிப்பட்ட சந்திரத்தை சூழ்ச்சியை வேண்டுமானாலும் அவர் ஏவுகிறார்.